வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரமோ டூ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வர்றவங்க எல்லாருமே லைக்கை போட்டு வாங்க, லைக்கை போட்டு வாங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோ சும்மா வேறு லெவலில் கிருட்டு கிருட்டு போவோம். அதை பண்ணிருங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஆ என்னாச்சு எல்லாரும் இந்த ரோஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? எப்படி இருந்துச்சு ரோஸ்ட்டு? நல்லா இருந்துச்சா ரோஸ்ட்டு? வறுவல் வறுவல் வாரம் இன்று Sandra. யாருக்காவது ப்ரொமோ புரிஞ்சிச்சா? ம் யாருக்காவது ப்ரொமோ புரிஞ்சிச்சா? ப்ரொமோ புரிஞ்சவங்க எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். என்ன சொல்ல வராரு? துணி எடுத்து வைக்கணும்னாரா? துணி எடுத்து வைக்க கூடாதுன்றாரா? இல்ல துணி எடுத்து வைக்கிறவங்கள ஏன் என்ன சொல்றீங்க அப்படிங்கிறத சொல்றாரா? ஒரு மண்ணுமே புரியலையேடா. யாருக்காவது ப்ரமோ புரிஞ்சா தயவு செஞ்சு சொல்லுங்களேன்டா. ப்ரொமோவே பார்க்காத சங்கம் அப்படின்ற மாதிரி ஒன்று வைக்க போறேன். இது இவங்க ஒரு கண்டஸ்டன்ட், இவங்களுக்கு ஒரு ப்ரொமோ, இதுல ஒரு ரோஸ்ட்டு, இதுல வந்து வியூஸ் எங்களுக்கு கேவலமா இருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஒரு வெங்காயமும் புரியல ப்ரொமோல. அவர் ட்ரெஸ் எடுத்து வைக்கிறவங்க அவங்களோட இது, அது நீங்க சொல்லக்கூடாது அப்படின்றாரு. எனக்கு புரியல, ட்ரெஸ் எடுத்து வைக்கிறதுங்கிறது யாரா நீங்க? கிளாஸ் சைஸ் வைக்கிறதுலாம் எவிக்டான கண்டஸ்டன்ட்டுக்கு அவன் தான் எடுத்து வைப்பாங்கிறதுக்கு யாரு யாரு சொன்னா அப்படி? ஆ இதுக்கு இவ்வளவு நேரமாடா அவங்களுக்கு லூஸ் பயலுங்களா இந்த ப்ரோமோ போடுறதுக்கு? அதாவது அவங்க வீடு மாதிரி துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கணும் அப்படி கிடையாது. இங்கே கண்டஸ்டண்டாக நீங்கள் இருங்கன்றாரு, அவ்வளோதான். அப்படிதான் நம்ம புரிஞ்சிக்க முடியும் இந்த ப்ரொமோவில். வேற ஒரு ஈர வெங்காயமும் இந்த ப்ரொமோவில் இல்லை. ஓகேவா? இந்த அம்மா வந்து பார்த்தோன்னா எதையுமே எடுத்து வச்சிருக்காது, எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வீடு மாதிரி எடுத்து வச்சிருக்கும் போல. உடனே எதுக்கு வீடு மாதிரி இருக்கு, நீ கண்டஸ்டன்ட் அப்படின்னோடனே போங்கடா முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சார் என்ன சார் போன season Deepak will sleep earlier but every okay respect and have fun outside they have to sleep but five days support Anbu team. ஐயா அதான் திவ்யாவுக்கு தான் சொம்புத்துக்கு வராரு அவரு. திவ்யா வந்து வைக்க வராருன்னா அவங்க வைக்கட்டும், அது அவங்க வீடு கிடையாது. அப்ப திவ்யா மட்டும் வந்து வைக்கலாமா? அதை அவங்க வீடா? ஆ அது அவங்க வீடா வந்து வைக்கலாமா திவ்யா? அது உடனே கிளீன் பண்ணணும் உடனே கிளீன் பண்ண சொல்றதுக்கு யாரு?
This is part of Paru game. I like it's in Sandra Wednesday itself that you showing is your game, but weekendல கண்டிப்பா பேக் ஃபயர் ஆகும்னு. But she did finally she getting roast. அது தெரிஞ்ச விஷயம் தானே. எப்படி நம்ம வந்து ரோஸ்ட் வாங்கணும் வீக்கெண்டில், அப்போ நமக்கு எல்லா வியூவும் நம்மளை பார்ப்பாங்க, சாண்ட்ரா சாண்ட்ரான்னு பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம ஒன்று செய்யணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க, அவ்வளோதான் மேட்ரு. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அது செஞ்சது மேட்ரு கிடையாது. இன்னும் வந்து பயங்கரமாக ஏதாவது பண்ணியிருக்கணும். திவ்யா மேலே உங்களுக்கு ஏன் ப்ரோ இவ்வளோ வெறுப்பு? திவ்யா நல்லவங்க கிடையாதுங்க, ஃபேக்குங்க, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா? அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். திவ்யா வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணும், ராம்நாடுலேருந்து வந்திருக்காங்க, ரொம்ப ஒன்றும் தெரியாத பொண்ணு, ஜப்பு பப்பு பூவா அப்படிலாம் கிடையாது. எல்லாம் பர்ஃபெக்டாக செட் பண்ணிட்டு வெளியே வந்திருக்கு. யார் யாருக்கு எங்கெங்கே பேசணும், யார் யாருக்கு காசு கொடுத்துட்டு வரணும், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா வந்து வந்திருக்கு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ப்ரமோல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை பத்தி பேசி பேசி நைட்டு முழிச்சு முழிச்சு சளி வந்தது தான் மிச்சம், இரும்பல் சளி வந்தது தான் மிச்சம், மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி. உடனே நீங்க கேட்கலாம், அதுக்காக பாருக்கு மட்டும் பிஆர் இல்லையா? ம், பாருக்கு பிஆர் இல்லைன்னு சொல்லாதீங்க அப்படின்னா, பாருக்கு பிஆர் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா திவ்யா பிஆர் அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கேவலமா வந்து இல்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திவ்யா பிஆர் இருக்காங்க பாருங்க, அதளவுக்கு இல்லை. அதாவது என்னென்ன தப்பு பண்றாங்கன்னு பார்த்துக்கினே இருக்கிறதுக்கு. அதே மாதிரி பிடிவாய் பார்த்தீங்களா எப்படி கால்குலேட் பண்றான்ட்டு? ம், இந்த அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா கியூட்னு சொல்லி ஒன்று பண்ணுவாங்க, சௌந்தர்யா கியூட்னு ஒன்று பண்ணும் தெரியுமா? அப்படியே உட்காந்துக்கிட்டு சிரிச்சுட்டு கிடக்கு பாருங்க, அது கியூட்னு சொல்லி வெளியே வந்து போடுவாங்க. ஓகேவா? அதுக்கு வந்து ஓடுறது அப்படியே அடிக்கடி பிக் பாஸ் வீட்லேருந்து அங்கேருந்து ஓடி வந்து சீன் போடுது. பிக் பாஸ் வந்து அப்படியே கேட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு கிளவி மாதிரி மூஞ்சி வச்சுட்டு உட்காந்துருக்கும் மாதிரி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வச்சு பயங்கரமாக இருக்கு. இதுதான் கியூட்னஸ். வெளியே நம்ம ஆளுங்க பார்த்துப்பாங்க, ஆள் வச்சிருக்கோம்ல அவங்க எடுத்து எடுத்து போட்டுப்பாங்க அப்படின்ற மாதிரி வாண்டடாக கண்டென்ட் கொடுப்பாங்களே, ஃபேக் ஹண்ட்ரட் பர்சன்ட். யார் யார் டார்கெட் அவளுக்கு? கானா வினோத்துக்கு நல்ல ஓட்டு, பார்வதிக்கு நல்ல ஓட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்முதின் வந்து டம்மி பையன், மூணு பேரையும் பிடிச்சி வம்பிழுக்கிறது. வா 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 வா, அவங்களோட கேம் இவ்வளோதான். நான் இவளுக்கு உலக உத்தமி அரோராவே பெட்டர்னு சொல்லுவேன். யாருக்கு? நம்ம திவ்யா கம்பேர் பண்ணும்போது உலக உத்தமி அரோரா அவ கெட்டவ தான். கேமரா பாருங்க, கேம்ல எப்படி இருக்கா, அப் பண்றான், கேம் வந்து அப் பண்ணி கொண்டு போறான் அப்படியே. சரி, நல்லா யோசிச்சு பாருங்களேன். ப்ரொமோ டூல நம்ம டிசம்பர் மாதம் இறுதியில இருக்கோம், இன்னும் இருபது நாள்ல பிக் பாஸ் முடியுது, முப்பது நாள்ல. அப்படிப்பட்ட நமக்கு வியூஸ் எப்படி இருக்கும்? வந்தோம்னாலே ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் உள்ள வருவாங்க ப்ரொமோவுக்கே, அவ்வளோ தீயா இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்படியே எட்டி பார்க்க வேண்டியிருக்கு.
எங்கடா இருக்கீங்க எல்லாம் அப்படின்ற மாதிரி. அதாவது தீபன் கார்த்திக்கு நான் என்ன சொல்கிறேன், ரிவ்யூவர் நான் பற்றி பேசிகிட்டு இருக்கேன், ஓகேவா? கோமாளிகளை பற்றி எனக்கு போடக்கூடாது. ம் அது யார் மிச்சவங்களோட ரிவ்யூ எனக்கு வந்து கொண்டு வராதிங்க தயவு செஞ்சு ப்ளீஸ். ஓகே தீபன். ம் அது எதுக்கு போய் பார்க்குறீங்க? போய் எதுக்கு போய் பார்க்குறீங்க தீபன்? உங்களை மேலே தான் தப்பு இருக்குது. எதுக்கு போய் அந்த மாதிரி கேடு கட்டவங்களாம் போய் பார்க்குறீங்க? ஏன் அவ்வளோ ஆசையாக இருக்க போய் அவங்கள பார்க்குறதுக்கு? அழகா இருக்கான்ட்டா? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. அவன் என்ன பேசினா பேசிட்டு போகிறான், உனக்கு என்ன? போடா மூதேன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே கிளம்பி. ம் எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. அவன் அப்படி பேசுறான்பா, அபி அப்படி நொட்டுறா, அபி அப்படி புடுங்குறா. அபி என்ன புடுங்கினா நமக்கு என்னங்க? புரியுதா உங்களுக்கு? அவ என்ன புடுங்கினா நமக்கு என்ன? அவளே பிக் பாஸ் போயிட்டு முத வாரத்துல வெளியே வந்தவ, அவ பேசலாமா? ம் அபிநயா வந்து பிக் பாஸ் உள்ள போய் ஒரே வாரத்தை வெளியே வந்துருச்சு. அது அது உட்காந்து ரிவ்யூ பண்ணிட்டு இவங்க எல்லாம் அப்படி இருக்கு அப்படி இருக்கு, நீ என்ன போய் புடுங்கன்னு கேளுங்க போய் திருப்பி. நீ என்ன புடுங்கின இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ம் என்ன புடுங்கிட்டு இருந்தேன்னு கேளுங்க போய், அவ்வளோதான். அரோரா கியூட்டி லோக்கல் பாய் பயங்கர வெறியா இருக்கானே. அரோரா பிடிக்குமா லோக்கல்? அன்பு கேங் லீடர் இஜேஎஸ். ஐயா விஜேஎஸ் இந்த இதில் மாட்டிட்டாரியா, வேற ஒன்றும் இல்லையா. இந்த ஷோல அவர் மாட்டிட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பாயிண்ட் தான், நீ ஓப்பனாக ஓடி போய் அந்த மாதிரி விஷக்கிருமிகள் உடைய சேனல் எல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கணும். They are not reviewers, they are haters, அவ்வளோதான். ரிவ்யூ பண்ணுறவங்களை போய் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, எனக்கு திவ்யா வச்சிருக்க பிஆர் மேலே தான் திவ்யா மேலே எனக்கு இவ்வளவு தூரம் எனக்கு கோவம். மற்றபடி திவ்யா கேமரா சில விஷயங்கள் நல்லா பாயிண்ட்ஸ் நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கோம். புரியுதா உங்களுக்கு? திவ்யா அஸ் அ கேமரா நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய பேசுகிறோம், நல்லா பேசுறாங்க. அதெல்லாம் வந்து எப்படி சைட்லைன் ஆகுதுன்னா இந்த வெளியே இருக்க அந்த பிஆரோட அட்டகாசத்தினால திவ்யாவை நம்ம அடிக்க வேண்டியிருக்கு. அந்த ஒரு விஷயம் தான் நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும். திவ்யாவுக்கு அப்ரிசியேஷன் இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. என்ன பண்ணிட்டாங்க அப்ரிசியேஷனு? மரியாதையை கற்றுக்க பழகவா ஹர்ஷா. என்னம்மா மரியாதை கொடுக்கல? என்ன மரியாதை கொடுக்கல? நீ பாட்டு பீடி வாய் வந்து வச்சுட்டு போயிடுவா பீடி வாய். ஆ நாங்கள் எவ்வளோ தான் சொல்லியிருக்கோம் பிஆர் வைக்காம போய் விளாடுங்கடா அப்படின்ட்டு. இந்த மூதையை வந்து உட்காந்து பதினஞ்சு லட்சத்துக்கு பிஆர் வச்சுட்டு வெளியே போய் உட்காந்து போய் உட்காந்துருக்கோம். பீடி உள்ள பீடி குடிச்சிட்டு ஆ ஜாலியாக வந்து விளாண்டுட்டு இருக்கோம். நாங்கள் வந்து அதை சப்போர்ட் பண்ணி சொம்பு தூக்கணுமா? எங்களுக்கு ஒரு வேலை இல்லையா? ஆ லிமிட்டடாக வை பிஆர், லைட்டாக சரி நமக்கு போடுற எடிட்ஸ் வந்து போட்டு சப்போர்ட் பண்ணு, அது பிரச்சனை கிடையாது. நீ உட்காந்து பதினஞ்சு லட்சத்துக்கு வெளியே கொடுத்துட்டு வந்துட்டு டைட்டில் எடுத்துகிட்டு வந்து உனக்கு கொடுத்து கொடுப்பாங்க உனக்கு அப்படியே ஐட்ரைஸு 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 பாயிண்ட்னு சொல்லிக்கிட்டு. ஏன் அப்படி பண்ணுறீங்க?
எனக்கு லாஸ்ட் சீசன்ல சவுண்டு சௌந்தர்யா பிஆர் வச்சிருந்தா அவளை போட்டு அடித்தேன். அர்ச்சனா பிஆர் வச்சிருந்தா அவளை போட்டு கிழிச்சேன். எனக்கு இந்த பிஆர் ரொம்ப வச்சுட்டு போறாங்க பிடிக்கவே பிடிக்காது. நீ பிஆர் பண்ணு, எனக்கு பிரச்சனை கிடையாது. பிஆர் பண்ணு, பிரச்சனையே கிடையாது. பிஆர் பண்ணி அவங்களுடைய நல்லதை எடுத்து சொல்லு. பிடிவா இது பண்ணுச்சு, பிடிவா இது பண்ணுச்சு, பிடிவா இப்படி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லணும். அதை விட்டு பார்வதி இப்படி இருக்கா, பார்வதி இப்படி இருக்கா, பார்வதி இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஆட்களுடைய கேமை நீங்க வந்து பயங்கரமா சொல்லுங்க. இன்னொருத்தவங்களை வச்சு அவங்கள டவுன் பண்ணக்கூடாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. சரியா? This promo about packing Vijay's question Sandra Divya. இல்ல இல்ல திவ்யா Sandra தான் கொஸ்டின் பண்றாரு. சரி வாங்க. பால் டப்பா யாரா? ஏய் பால் டப்பாலாம் போடக்கூடாது ஐயா. திவ்யா மாதிரி பிஆர் யாருக்குமே இல்லையா? அதை புரிஞ்சுட்டு மக்கள் புரிஞ்சுக்கோங்கப்பா. அவ்வளவுதான்ப்பா, வேற எதுவும் தேவையில்லை. திவ்யா மாதிரி ஒரு கட்டமைப்பு யாருக்குமே இல்லை அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, இப்போ நம்ம போலாமா? எங்க போலாம்? எங்க போலாமா? பிரமோவுக்கு தான் போகணும். பிரமோவுக்கு போவோம். திவ்யாவை சப்போர்ட் பண்ணணுமா?
இந்த வாரம்
பீடி குடிக்கிற வாய்க்கெல்லாம் எவன் சப்போர்ட் பண்ணிருக்கான்? ஏய் Sandra, அவாரிவிடா Sandra.
வாரம் முழுக்க அழுதுகிட்டே இருந்தா எப்படி வேடிக்கை பார்க்கறது? எத்தனை
தார உள்ள அழுதுகிட்டே இருந்தா எப்படி வேடிக்கை பார்க்கறது? ஆ,
மணிக்கு பேக் பண்ணணும், எத்தனை மணிக்கு அவங்க சமைக்கணும்,
எத்தனை மணிக்கு பேக் பண்ணணும், எத்தனை மணிக்கு சமைக்கணும், எத்தனை மணிக்கு துணி துவைக்கணும், எத்தனை மணிக்கு சாப்பிடணும், நீங்க எப்படி தனியாக தான் நீங்க முடிவு பண்ணுவீங்க?
எப்ப சாப்பிடணும்னு நீங்க எப்படி தனியா ரூல்ஸ் போடலாம்?
எப்படி நீங்க தனியாக சொல்லலாம்?
நீங்க பிரச்சனையாக்க வேணானா
பயமா இருக்கியா? டேய் பயமா இருக்கியா?
நீங்க இவ்வளவு கேள்வி எழுப்பியிருக்க மாட்டீங்களே.
நீங்க இவ்வளவு கேள்வி எழுப்பி இருக்க மாட்டீங்களே.
இது உங்களுடைய வீடு இல்ல, உங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட் இல்ல.
நீங்க இது உங்க வீடு இல்ல, சரியா? வீட்டுக்கு வந்த கெஸ்ட் கிடையாது. மூடு, வாய மூடு.
வீட்டார்கள் வழக்கமா செய்யற வேலைய அவர்கள்
வீட்டாளு வழக்கமா செய்யற வேலைய
பெட்டி வந்தோடனே பேக் பண்ணணும்னு நீங்க ஏமா
இம்மா அவங்க பெட்டி வந்து பேக் பண்ணணும், நீங்க ஏமா? வீட்டாளு வழக்கமா செய்யற வேலை என்ன? பெட்டி வந்தா பேக் பண்ணணும். சரி, இப்ப என்ன சொல்ல வரீங்க விஜய் சேதுபதி இதுல?
சொல்றீங்க? அவர்கள் வழக்கமா செய்யற வேலைய அவர்கள் பெட்டி வந்தோடனே பேக் பண்ணணும்னு நீங்க ஏமா
சரி, அவங்க பெட்டி வந்தா பேக் பண்ணி தானே ஆகணும், வெயிட் பண்ணுமா?
சொல்றீங்க?
சரி, போச்சு, பேசிட்டாரா? இன்னைக்கு பாரு அந்த ரூம்ல போய் அழுவ போகுது. இதுல ஒன்றும் கிடையாது. என்ன ப்ரமோ அப்படின்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான் இதுல, சிம்பிள் பாயிண்ட். நான் ஒரு பாயிண்ட்டை சொல்றேன், நான் அட்ரஸ் பண்றேன், ஓகேங்களா? இந்த ப்ரமோல வந்து சாண்ட்ராக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு என்கிட்ட வந்தாங்க. நான் ட்ரெஸ் எடுக்க வந்து நான் என் ட்ரெஸ் நான் வைக்கிறேன் அப்படின்னு போய் சொல்லியிருந்தேன். அதுக்காக நான் ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ட்ரெஸ் எடுத்து வச்சு கீழே வச்சிருந்தேன். அதுக்காக எனக்கு அட்ரஸ் பண்றாரு மாமா. ஓகே, ஸோ இவங்க ட்ரெஸ்ஸை வைக்கிறப்ப என்ன வேணாலும் எப்போ வேணாலும் வைக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ட்ரெஸ்ஸு பிக் பாஸ் வீட்டில் எப்போ வேணாலும் எப்போ வேணாலும் வைக்கலாம். அதுக்காக அவர் போயிட்டாருன்றதுக்காக பெட்டி வரணுன்றதுக்காக வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை அப்படின்னு சொல்றார். ஓகே, ஸோ அப்படி சொல்றாரு. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறாங்க. நீங்கள் உட்காந்து வீட்டில் உட்காந்து அதை அடுப்பு அதை அடுக்காத, இதை புடுங்காத அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசால்ட்டாக சொல்லிட்டாங்க. Shobana this week double eviction, Aathirai out. Okay, உங்க ரிவ்யூ மட்டும் தான் பார்ப்பேன். ரிவ்யூ வந்தால் don't recommend. அவ்வளோதான் தேவிகா, அவ்வளோதாம்மா தேவிகா விஜய். இதுதான் பண்ணுங்க, என் ரிவ்யூ மட்டும் பாருங்க, சரியா? மற்றவெல்லாம் வந்து அப்படியே கட் பண்ணிட்டு போயிருங்க, அவ்வளோதான். ஓகே, அதாவது என்ன உரிமைனா அவங்களுக்கான உரிமை. பட் எனக்கு வந்து ட்ரெஸ் வருது அப்படின்னா நான் வந்து இங்கே வந்து வைக்கணும், நான் பேக் பண்ணணும், நான் சாப்பிடணும், நான் இஷ்டத்துக்கு சாப்பிடணும் அப்படின்லாம் வந்து இருக்குல்ல. இந்த வீட்டில் எல்லாத்துக்கும் பொதுவாக கிராசரிஸ் வருது, அந்த மாதிரி வச்சு அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்கல்ல. ஸோ அப்படிலாம் வந்து அவங்கவுங்க அவங்க வேலையை தான் பார்க்குறாங்க. இங்கே உங்களுக்காக வந்து யாரும் வந்து பண்ணல அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, இந்த அம்மா வந்து வீட்டில் இருந்து நேற்று பார்த்தீங்களா திவ்யா இந்த அம்மா வந்து உட்காந்துக்கிட்டு ம் போய் அங்கே போய் எடுத்துட்டு வா, போய் தண்ணி பிடிச்சிட்டு வா, போய் ரெண்டு டிஷ் எடுத்துட்டு வா, போய் ரெண்டு தோசை போடு, போய் ரெண்டு ஆம்லேட் எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்றது அப்படிங்கிறது கேவலமாக இருக்கு. ஓகே, கேவலமாக இருக்கு. அதனால சொல்றாரு, நீங்க இங்க வந்து உங்க வீடு கிடையாது இது, சரியா? எல்லாருடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க வந்து பேசுங்க பழகுங்க அப்படின்ற மாதிரி வந்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றாரு. அவ்வளவுதான். எப்பா இங்க யாருப்பா ஏதோ ஒன்று நடக்குதும்பா, ம் ஏதோ ஒன்று நடக்கட்டும். சரி, எனக்கு இந்த பாயிண்ட் மட்டும் திருப்பி சொல்லுங்க. என்ன பாயிண்ட்? இந்த பாயிண்ட் வந்து திருப்பி சொல்றீங்க. பாயிண்ட் இந்த பாயிண்ட்ல விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு?
கெஸ்ட் இல்ல. வீட்டார்கள் வழக்கமா செய்யற வேலைய
வீட்டார்கள் வழக்கமா செய்யற வேலையை
அவர்கள் பெட்டி வந்தோடனே பேக் பண்றோம்னு நீங்க
அவங்க பெட்டி வந்து பேக் பண்ணணும். அது பண்ணி தாண்டா ஆகணும்.
ஏமா சொல்றீங்க?
சரி, அது என்ன பாயிண்ட் எனக்கும் புரியல. என்ன சொல்ல வர்றாருன்னா, அவருக்கு பீடி வாயை பிடிச்சிருக்கு, உட்கார சொல்றாரு Sandra, அவ்வளவுதான். நீ பீடி வாயை வந்து ட்ரெஸ் அடுக்கணும்னு சொன்னா அடுக்க வச்சிடணும், நீங்க எதுக்கு சொல்றீங்க அப்புறம் அடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. புரிஞ்சிருச்சா சுஜிதா? அந்த லைன்ல தான் எனக்கு கன்ஃபியூசன். பீடி வாயை லவ் பண்றாரு சேதுபதி, அவ்வளவுதான். சரி, பீடி வாயோடைய டார்கெட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாரு, கானா வினோத், கமருதீன், இந்த மூணு பேர் தவிர யார்ட்டையும் சண்டை போட மாட்டான். ஏன்னா அப்பதான் அவங்க பிஆர் வந்து உள்ள போய் அடிக்க முடியும். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதுதான்.
சரி, அடுத்த வீடியோவில் நான் வந்து எவிக்ஷன் அப்டேட் தரேன். நான் பாயிண்டை பேசுவேன், நான் அட்ரஸ் பண்ணுவேன், சில விஷயங்கள் நான் வந்து பேசுவேன். சரியா? மீண்டும் சந்திப்போம். அடுத்த வீடியோவில் நான் வரேன். நான் பீடி பிடிக்க போகிறேன். இப்போ பீடி பிடிச்சிட்டு வரேன். ஓகேங்களா? நான் பீடி பிடிக்கணும், பிடிச்சிட்டு வரேன். பாய். லைக் பண்ணிக்கோங்க.